ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காரிருளில் பிரகாசித்து ஒளிர்ந்த நட்சத்திரம் பேராசிரியர் மா செல்வராஜா எழுதியவர் சி ரமேஷ் வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா பூமியில் பிரகாசமாக ஒளிர்ந்து கொண்டிருந்த நட்சத்திரம் அணைந்துவிட்டது அன்பாலும் கருணையாலும் நிறைந்திருந்த அத்திருவுருவம் கண்முன்னே சூரியனை கண்ட பனி போல விலகி செல்கிறது வீடு செல்லும் போதெல்லாம் புன்னகை மலர என்னை வரவேற்ற அப்பூமுகத்தை இனி காண முடியாது என நினைக்கும் போது கண்களில் கண்ணீர் பணிக்கிறது உள்ளம் கனக்கிறது நெஞ்சு பொறும எனது ஆசானுக்கு விடை பகர்கிறேன் எனக்கும் செல்வராஜா சாருக்கும் உள்ள உறவு பேராசிரியர் சே யோகராசா அவர்களின் ஊடாக ஏற்பட்டது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் நான் போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளோமா இன் எஜுகேஷன் செய்து கொண்டிருந்த காலம் அது கற்பித்தல் திறனை மேம்படுத்த அல்லது கற்பித்தல் தொழிலில் நுழைய விரும்பும் ஆசிரியர்களுக்கான கற்கை நெறியாக இது காணப்பட்டது பட்டப்படிப்பு முடித்துவிட்டு வேலையில்லாமல் நூலகமும் வீடுமாக அலைந்து திரிந்த அக்கால பகுதியில் ஆசிரியர் அல்லாதவர்களும் பட்டப்படிப்பின் பின் இக்கட்கை நெறியை தொடரலாம் என கேள்விப்பட்டு நானும் தொடர்ந்தேன் அக்கட்கை நெறியை முழுமையாக கற்று பரீட்சைக்கு தோற்ற முன்னர் எனது கற்பித்தல் திறனை மதிப்பீடு செய்வதற்கான பணி சேரிடம் ஒப்படைக்கப்பட்டது குறித்த திகதியில் மட்டக்களப்பு வந்தாரமூலை விஷ்ணுமகா விஷ்ணு மகா வித்தியாலயத்திற்கு செல்லுமாறு பணிக்கப்பட்டேன் ஆனால் அக்கால பகுதியில் திருமணம் முடித்து யாழ்ப்பாணத்தில் வசித்து வந்தமையால் உரிய காலப்பகுதியில் அங்கு செல்ல முடியவில்லை ஏனெனில் என்னை அப்பாடசாலைக்கு செல்லுமாறு பணிக்கப்பட்ட கடிதமும் உரிய காலப்பகுதியில் எனக்கு வந்து சேரவில்லை திடீரென என்ன செய்வது என்றும் தெரியவில்லை அப்போது தொலைபேசி வாயிலாக பேராசிரியர் சே யோகராசா சரோடு தொடர்பு கொண்டேன் செல்வராஜா சரோடு விட்டு சொல்வதாக கூறினார் யோகராசா பல சில நேரங்களில் மறந்து விடுவார் ஆனால் அவர் அவ்வாறு மறக்கவில்லை பின்னேரம் அழைப்படுத்து விடயத்தை கூறினார் தான் கதைத்ததாகவும் உடனே புறப்பட்டு மட்டக்களப்புக்கு வந்து தன்னை சந்திக்கும்படி செல்வராஜா சர் தன்னிடம் கூறியதாகவும் தெரிவித்தார் பலமுறை சேருக்கு நன்றி கூற அதனை சிறிதும் பொருட்படுத்தாத யோகராஜா சார் வந்து என கூறினார் நான் அடுத்த நாளே மட்டக்களப்புக்கு சென்று அன்றிரவே கல்லடியில் உள்ள செல்வராஜா சேரை சந்தித்தேன் அவருக்கு ஆச்சரியம் அவர் கூறி அடுத்த நாளே நான் வருவேன் என்பதை அவர் எதிர்பார்த்திருக்கவில்லை என்னை அன்போடு கூப்பிட்டு அமரச் செய்ததோடு தேநீரும் தந்து உபசரித்தார் நான் இரவு எட்டு மணி போலவே அவரை சந்தித்தேன் உங்களுக்கு எப்போது பாடசாலைக்கு வர நேரம் இருக்கு என கேட்டார் உண்மையில் உரிய நேரத்திற்கு நான் வருகை தராததையிட்டு என்னை கண்டித்திருக்க வேண்டும் தான் ஒரு திகதியைக் கூறி அந்நாளுக்கு வரும்படி என்னை கட்டளையிட்டிருக்க வேண்டும் ஆயினும் இரண்டையும் செய்யாது என்னிடம் எப்போது வருவாய் என கேட்கிறார் நான் ஆர்வக்கோளாறினால் நாளை வரட்டே என கூற நீங்கள் பயணத்தால் வந்த நீங்க ஆற அமர இருந்து வெல்லு கிளீனா பிரிப்பேர் பண்ணிவிட்டு இரண்டு நாள் கழித்து பத்து மணிக்கு வாருங்கள் என கூறினார் நான் கண்கலங்கி நின்றேன் கடவுள் இன்னமும் உள்ளார் அவர் சேரை போன்ற மனித வடிவில் வாழ்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டேன் நான் சிறியவனாக இருந்தும் என்னை ஒருமையில் கூட அவர் விழிக்கவில்லை கண்கலங்க அவருக்கு நன்றி கூறிவிட்டு வீடு திரும்பினேன் உடனே வீடு சென்று ஆசிரியர் கலாசாலை விரிவுரையாளர் யோகேந்திரன் சாரின் உதவியுடன் எனக்குரிய ஆசிரியர் குறிப்புகளையும் கையேடுகளையும் கற்பித்தல் கருவிகளையும் தயாரித்தேன் பின்னர் குறித்த நாளில் யாவற்றையும் எடுத்துக்கொண்டு மட்டக்களப்பு வந்தாறு மூலை விஷ்ணு மகா வித்யாலயத்திற்கு சென்றேன் அதிபரிடம் விடயத்தை தெரிவித்தேன் அதற்கு அதிபர் செல்வராஜா சார் ஏலவே என் வருகையை தன்னிடம் கூறியதாக கூறி சார் வந்தவுடன் தரம் எட்டாம் வகுப்புக்கு வரலாற்றையும் தரம் பதினொன்றாம் வகுப்பிற்கு தமிழையும் கற்பிக்கும்படி பணித்ததோடு நில்லாது குறிப்பையும் கையொப்பமும் வர அவரோடு அளவளாவிட்டு எனக்கு வகுப்பை காட்டி ஒரு ஆசிரியரிடம் அழைத்து செல்லுமாறு பணித்தார் நானும் மகிழ்ச்சியோடு சென்றேன் அப்போது அங்கு வந்த செல்வராஜா சார் நான் உள்ளே வரவில்லை ஏனெனில் நான் உள்ளே இருந்தால் உங்களுக்கு கற்பிக்க பயமாக இருக்கும் அதோடு நீங்க டீச்சிங்குக்கு புதுசு ஆதலால் உம்மால் ஒழுங்காக கற்பிக்க முடியாமல் போகும் நான் வெளியில் நின்றபடி நீங்கள் படிப்பிப்பதை அவதானிக்கிறேன் என கூறினார் நான் அவரை நன்றியுடன் பார்த்தபடி வகுப்பினை எடுத்தேன் இரு வகுப்புகளில் நான் எடுத்த பாடத்தை முழுமையாக அவதானித்த செல்வராஜா சார் வகுப்பறை கற்பித்தல் முடிந்து நான் வெளியில் வந்தபோது யாரிடம் தமிழ் கற்றாய் என ஒருமையில் அழைத்து வினாவினார் நான் வித்துவான் குமாரசாமியிடம் தமிழ் கற்றதை கூறினேன் தோளில் தட்டி நல்லது என்று கூறிவிட்டு சென்றார் பின்னர் நான் அதிபரிடம் விடை கொண்டு வீடு திரும்பினேன் இரண்டாயிரத்தி மூன்றில் பரட்சை பருவர்கள் வழியாகின ஒரு நல்ல மனிதர் எனக்கு மேற்பார்வையாளராக வாய்க்க பெற்றமை எனது பாக்கியம் என்றே கருதுகிறேன் மட்டக்களப்பு முனைக்காடு கிராமத்தில் பிறந்த அவர் தன் மண்ணுக்காக உழைத்தார் படித்து ஒரு நிலைக்கு வந்த பின் தான் பிறந்த கிராமத்தையே மறந்துவிடும் இன்றைய சூழலில் தன் மண்ணை நேசிப்பவராகவும் மண்ணில் உள்ள மைந்தர்கள் பயனரும் வகையில் கல்வி நிலையம் ஒன்றை அமைத்து தொண்டாற்றினார் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு சூறாவளியால் கிழக்கு மாகாணமே முடங்கிப் போன சூழலில் படுவான்கரை பிரதேசம் கல்வியில் பின்தங்கிப் போயிருந்தது தன்னிலையை இழந்து ஸ்திரத்தன்மையற்று அப்பிரதேசம் ஆட்டம் கண்ட நிலையில் முப்பது வயது நிரம்பிய துடிப்புள்ள இளைஞனான செல்வராஜா அவர்கள் ஆசிரியராக வலம் வந்து படுவான்கரை கல்வித்துறைக்கு ஒளியூட்டினார் ஒலிக் கல்லூரியை முனைக்காடு கிராமத்தில் ஸ்தாபித்து வயது வித்தியாசமின்றி கல்வியில் ஆர்வமுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் கற்பித்தார் ஒளி கல்லூரிக்கு வரமுடியாது போக்குவரத்து பிரச்சனையால் இன்னலுற்ற மாணவர்களுக்கு கல்வி புகட்ட அவர்களது கிராமங்களுக்கு சைக்கிளில் சென்று கற்பித்தவராகவும் காணப்பட்டார் கிராம மாணவனின் கல்வி தாகத்தை தீர்க்கும் ஆரா அமுதாக இருந்து அல்லும் பகலும் பாடுபட்டு உழைத்தார் கிழக்கு மாகாணத்தில் விபுலானந்தருக்கு பின்னர் கல்விக்கு உயிரூட்டியவர் இவர் என பேராசிரியர் சபா ஜெயராசா அவர்களின் கருத்து இதனை உறுதிப்படுத்தி நிற்கிறது மட்டக்களப்பில் உள்ள முனைக்காடு கிராமத்தில் பெருமதிப்பு வாய்ந்த குடும்பத்தில் பதினான்கு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மானாக போடிக்கும் சங்குபதிக்கும் புதல்வராக பிறந்த இவர் தனது ஆரம்ப கல்வியை மட்டக்களப்பு தாளங்குடா பாடசாலையில் கற்றார் பின்னர் உயர்கல்வியை கல்லடி சிவானந்தா வித்தியாலயத்தில் கற்று பல்கலைக்கழகத்திற்கு தெரிவானார் மட்டக்களப்பின் தனித்துவம் மிக்க கல்வியாளராக அறியப்படும் இவர் பேராதனை பல்கலைக்கழகத்தில் கல்வியியலில் விசேட இளமானி பட்டத்தையும் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் கல்வியியல் முதுமானி பட்டத்தையும் அதே பல்கலைக்கழகத்தில் கல்வி தத்துவ முதுமானி பட்டத்தையும் பெற்றார் இலங்கை தேசிய கல்வியியல் நிறுவகத்தில் பட்டப்படிப்பின் கல்வி முகாமைத்துவ டிப்ளோமா பட்டத்தையும் பெற்ற இவர் குருணாகல் பொல்கஹாயாய முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் ஆசிரியர் சேவையிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர் பின்னர் கொழும்பு டி எஸ் சேனநாயக்க கல்லூரியிலும் கற்பித்தவர் மட்டக்களப்பு ஆசிரியர் கலாசாலையில் விரிவுரையாளராக பணியாற்றிய செல்வராஜா அவர்கள் மட்டக்களப்பு சிவானந்தா கல்லூரியில் அதிபராகவும் கடமையாற்றியவர் பின்னர் கொத்தணி அதிபராக கடமையாற்றியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் இலங்கை கல்வி நிர்வாக சேவையில் பதவி உயர்வு பெற்று ரத்மலானை இந்து கல்லூரியிலும் அதிபராக கடமையாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரத்தில் இவர் குடும்பம் பாதிக்கப்பட்ட நிலையில் சிங்கள குடும்பம் ஒன்றை இவருக்கும் இவர் குடும்பத்தினருக்கும் ஆதரவு வழங்கி காப்பாற்றியது கல்வி நிர்வாகம் முகாமைத்துவத்தில் புலமை பெறுவதற்காக பிரித்தானியா சென்று லீட்ஸ் பல்கலைக்கழகத்தில் கல்வி முதுமானி பட்டத்தையும் பெற்றவர் பேராசிரியர் சோ சந்திரசேகரம் அவர்கள் எனக்கு தெரிந்தவர்களில் கல்வியல் துறையில் அதிக பட்டங்களை பெற்று குவித்தவர் இவர் ஒருவர்தான் என மா செல்வராஜா அவர்களை குறிப்பிடுவார் பாடசாலைகள் பலவற்றில் ஆசிரியராகவும் அதிபராகவும் கடமையாற்றியதால் பாடசாலை கட்டமைப்பு அவை இயங்கும் பாங்கு அதில் உள்ள பிரச்சனைகள் என்பவை குறித்தான நிறைவான விளக்கத்தையும் அவர் கொண்டிருந்தார் இதனால் இவை குறித்த நூல்களையும் எழுதினார் எதிர்கால தேவைகளையும் கொண்டு கல்விச் செயற்பாடுகளை திட்டமிடவும் கல்வியின் ஆகக்கூடிய பயனை பெறவும் முகாமைத்துவ கல்வி இன்றியமையாததாகும் தமிழ் மூல கல்வியினை பரிபாலிப்பவர்களுக்கும் பிறருக்கும் பயன்படும் வகையிலும் முகாமைத்துவ கோட்பாடுகளையும் சிந்தனைகளையும் விளக்கும் வகையிலும் பேராசிரியரால் எழுதப்பட்ட நூலே அபிவிருத்திக்கான முகாமைத்துவ சிந்தனைகளும் செயற்பாடுகளும் என்ற நூல் இந்நூல் புகழ்பூத்த முகாமைத்துவ சிந்தனையாளர் சிலரின் ஆய்வுகளையும் கருத்துக்களையும் செயற்பாடுகளையும் தமிழ் கூறும் நல்லுலகிற்கு எளிதாகவும் தெளிவாகவும் எடுத்துரைக்கிறது இந்நூல் குறித்து கூறுவார் கல்வி அறிவினை வளர்க்கவும் பரிமாறிக்கொள்ளவும் பயனுடையதாகவும் பொருத்தமான வகையில் எமக்குள்ள சகல வகை வளங்களையும் வாய்ப்புகளையும் உபயோகப்படுத்துவதற்கும் உற்பத்தி திறன் சமூக பொறுப்பு புதியவற்றை ஆக்கும் ஆற்றல் முதலானவற்றை விருத்தி செய்வதற்கும் வேண்டிய வழிமுறைகளை இந்நூலில் இடம்பெறும் கட்டுரைகள் தொட்டு காட்டுகின்றன என்பார் பேராசிரியர் சீத்தில்லைநாதன் ஃப்ரெட்ரிக் டபிள்யூ டெய்லர் ஹென்ரி பயால் எல்ரன் மாயோ மேரி பொலெட் டக்ளஸ் மக்ரேக்கர் ஃப்ரெட்ரிக் ஹேஸ்பர்க் ஏப்ரஹாம் மாஸ்லோ பீட்டர் ரக்கர் டியோடோர் லெவிட் முதலான விஞ்ஞான முகாமைத்துவவாளர்கள் குறித்த செய்திகளை தரும் இந்நூல் முகாமைத்துவ சிந்தனை பிரிவுகள் அதன் அணுகுமுறைகள் முகாமைத்துவ தொழிற்பாடுகள் திட்டமிடல் ஒழுங்கமைத்தல் கட்டுப்படுத்தல் தீர்மானம் செய்தல் முதலான விடயங்கள் குறித்தும் பேசுகிறது கல்வியலை ஒரு பாடமாக கற்கும் மாணவர்களுக்கென பேராசிரியரால் எழுதப்பட்ட கல்வியல் அடிப்படை எண்ணக்கருக்கள் என்ற நூல் மரபு வழி கல்வி சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது இந்நூல் கல்வியின் வரைவிளக்கணம் கல்வியின் நோக்கம் கல்வியின் தத்துவ அடிப்படை ரூசோவின் கல்வி தத்துவம் கல்வியில் இயற்கைவாதம் கல்வியில் பண்பாட்டுவாதம் கல்வியில் இலட்சியவாதம் கல்வியில் ஜான் டியோவின் சமூக சிந்தனைகள் கல்வியில் உளவியல் அடிப்படை கல்வியில் முன்பிள்ளை பருவம் ஜான் டியோவியும் சுவாமி விபுலானந்தரும் எனும் பகுதிகளை உள்ளடக்கியது கிழக்கு மாகாணத்தின் தவிர்க்க முடியாத கல்வி சக்தியாக திகழ்ந்த இவர் கல்வி அறிவிலும் சமூக சேவையிலும் மேம்பட்டு துளங்கினார் தூர நோக்கும் சமய ஈடுபாடும் கொண்ட இவர் தன் குடும்பத்தின் உயர்ச்சிக்காகவும் தன் பிரதேசத்தின் கல்வி வளர்ச்சிக்காகவும் ஏணிப்படியாக நின்று உழைத்தவர் குணலட்சுமி என்பவரை கைப்பிடித்து கிரிதரன் இவர் பாலமுனை பிரதேச வைத்தியசாலையில் பொறுப்பு வைத்திய அதிகாரி கௌரி லண்டன் லீட் ஐடி அண்ட் பயோமெடிக்கல் என்ஜினியர் ரிபுசுதன் ஆசிரியர் ஆகிய மூவரின் தந்தையாகவும் விளங்கினார் ஆசிரியராகவும் அதிபராகவும் இருந்த செல்வராஜா அவர்கள் கல்வியல் துறையிலே சாதனை படைத்தவர் தேசிய கல்வி நிர்வாகத்தில் சேர்த்திட்ட அதிகாரியாக பின் தேசிய கல்வி நிர்வாக பணிப்பாளராக கடமையாற்றியவர் பின்னர் கல்வியியல் விரிவுரையாளராக தம் வாழ்வை தொடங்கினார் பின்னர் பேராசிரியராக தன்னை நிலைப்படுத்திக் கொண்ட செல்வராஜா அவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இஸ்லாமிய கற்கைகள் துறை தலைவராகவும் கல்வி பிள்ளை நல துறை தலைவராகவும் கடமையாற்றினார் ஜூன் இருபத்தி இரண்டு அன்று கிழக்கு பல்கலைக்கழகத்தின் புதிய வேந்தராக நியமிக்கப்பட்ட பேராசிரியர் மா செல்வராஜா அவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சிக்கு தன்னால் முடிந்தளவு பங்களிப்பினை வழங்கினார் பேராசிரியர் பிலிப்பைன்ஸ் தாய்லாந்து இஸ்ரேல் ஐக்கிய அமெரிக்கா முதலிய நாடுகளுக்கு சென்று கல்விசார் பயிற்சிகளை பெற்றுக் கொண்டதுடன் கல்வி நிர்வாகம் முகாமைத்துவம் தொடர்பான கருத்தரங்குகளிலும் கலந்து கொண்டு ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்தவர் கல்வி முகாமைத்துவம் சார்ந்த பல நூல்களையும் கட்டுரைகளையும் ஆய்வறிக்கைகளையும் எழுதி வெளியிட்டதோடு நில்லாது கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உயர்ச்சிக்காக அயராது பாடுபட்டவர் சமூகத்தின் கல்வி மேம்பாட்டிலும் கிழக்கு பல்கலைக்கழக எழுச்சியிலும் பேராசிரியர் கொண்டிருந்த ஈடுபாடும் அக்கறையும் அளவிடற்கரியது கிழக்கு பல்கலைக்கழகத்தில் அளப்பெரிய சேவை செய்த இவர் கல்வியலை ஒரு பாடமாகவும் உருவாக்கினார் கல்வியலில் இளமானி முதுமானி போன்ற சிறப்பு துறைகளையும் தோற்றுவித்து வெளி இடங்களில் உள்ள பேராசிரியர்களை கொண்டு அதனை முன்னெடுத்து இரு தடவைகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட வான்மைத்துவ புலமையாளர்களை உருவாக்கினார் கொழும்பு பல்கலைக்கழகத்திற்கு அடுத்ததாக தமிழ் மொழி மூலம் கல்விமானி கட்கை நெறியை கிழக்கு பல்கலைக்கழகம் முன்னெடுத்து வருவதற்கும் அடித்தளமிட்டு கொடுத்தவர் வெளிநாட்டு நிதியுதவி கொண்டு கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பிள்ளை நல பிரிவை ஆரம்பித்து முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கி அவர்கள் சான்றிதழ் பெறுவதற்கும் மற்றும் டிப்ளோமா கற்கை நெறிகளை தொடர்வதற்கும் ஆவண செய்தார் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பிஇ டிப்ளோமா இன் ப்ரீ ஸ்கூல் அண்ட் பிரைமரி எஜுகேஷன் ஆரம்பிக்க வேண்டும் என்ற பேரவா அவர் மனதில் இருந்தது ஆயினும் அது சாத்தியமற்று போனது மிகுந்த இழப்பாகும் மட்டக்களப்பின் தனித்துவ அடையாளமாகவும் கல்வித்துறையின் அணையா விளக்காகவும் அறியப்படும் பேராசிரியர் மா செல்வராஜா அவர்கள் கிழக்கின் கல்வி மேம்பாட்டுக்காக தன்னலம் கருதாது உழைத்தவர் எழுபத்தேழாவது வயதில் அவர் இயற்கை எய்தினாலும் அவர் முன்னெடுத்த சேவைகளும் அவரின் புகழை காலமுள்ள வரைக்கும் நினைவு கொள்ளும் அவருடைய மாணவர்களும் புலமைத்துவவாதிகளும் தம்முடைய உயர்ந்த சிந்தனையாலும் அன்பாலும் அவரை என்றும் நிலை பெற செய்வர் நன்றி